வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் சிவராத்திரி விரதம் இருந்தால் யாருக்கெல்லாம் நல்லது நடக்கும், மேலும் எப்படி விரதம் இருந்தால் என்ன நல்ல பலன்களை அடைய முடியும் என்பதை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்த 4 ராசிக்காரங்க இந்த விரதத்தை முறையாக கடைப்பிடிச்சா எவ்வளவு பலன்களை அடைய முடியும் என்பதையும் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் மிக முக்கியமான ஒரு விஷயங்க, சிவராத்திரி அன்னைக்கு ஒரு கைப்பிடி அளவு வில்வத்தை நாம் சிவன் கோவிலுக்கு எடுத்து சென்று சிவனுக்கு கொடுத்து நாம் அர்ச்சனை செய்து வருவதன் மூலம் நமக்கு ஏற்படும் அனைத்து விதமான துன்பங்களில் இருந்தும் விலக்கு பெற முடியும் என்பது நம்பிக்கையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு ருத்ர பாராயணம் செய்வதும் மிகவும் நல்லா பலனை தருங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் நமச்சிவாயம் என சொல்லலாங்க. அதன் பிறகு அன்றைய நாளில் இரவில் நடைபெறும் ஒவ்வொரு கால பூஜையும் தரிசித்து பிரார்த்தனைகள் செய்ய ஆரம்பிக்கலாங்க. அப்படி செய்வதன் மூலம் நம்மளது பிறவி பயன் அனைத்தையுமே தந்து அருள்வாருங்க சிவபெருமான். அது மட்டும் இல்லாமல் அம்மை உமையவளுக்கு நவராத்திரி எனவும் அப்பன் சிவனுக்கு சிவராத்திரி எனவும் சொல்வாங்க. அம்பிகைக்கு நவராத்திரிங்க. ஆழக்கால விஷம் உண்ட ஈசனுக்கு ஒரே ராத்திரி தாங்க, அது சிவராத்திரி. மேலும் மாதந்தோறும் சிவராத்திரி வரும். ஆனாலும் கூட ரொம்ப விசேஷம் இந்த மாசி மாதத்தில் வரும் தேய்பிறை சதுர்த்தியில வருகிற சிவராத்திரி தாங்க மகா சிவராத்திரி என நாம சொல்லி போற்றுகிறோம். சிவராத்திரியை ஊழி காலத்துல பிரளயத்தின் போது அகண்ட பிரம்மாண்ட உலகமே அழிஞ்சு போயிடுதுங்க. அதன் பிறகு மீண்டும் இந்த உலகம் இயங்க வேண்டும் என உமையவள் விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு சிவபெருமானின் இடப்பாகத்தை பெறாங்க உமையாள். அதன் பிறகு அந்த நாளே மகா சிவராத்திரி திருநாள் என விவரிக்கிறது ஞான நூல்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று விவரிக்கிறதுங்க புராணம். அது என்னன்னா, பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமானின் அடிமுடி தேடி கதையை நாம் அறிஞ்சிருக்கோம் இல்லையா? அந்த கதையில வர அடியையும் காண முடியாமல் முடியையும் தொட முடியாமல் தவித்து நின்ற பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் அவ்வளவு பிரம்மாண்டமாக நெருப்பு பிளம்பாக அக்னி மலையாக விஸ்வரூபம் எடுத்து தரிசனம் தந்தாருங்க ஈசன். அதுவே மகா சிவராத்திரி என விவரிக்கிறதுங்க புராணம். அது மட்டும் இல்லாம மகா சிவராத்திரி மகிமை மிக்க நாளாக போற்றப்பட்டு வருதுங்க இன்றளவும் கூட. அது மட்டும் இல்லாம மகா சிவராத்திரி நன்னாளில் இரவில் ஒவ்வொரு கால பூஜையாக விமர்சையாக நடைபெறுங்க அனைத்து சிவன் ஆலயங்களிலேயுமே. மேலும் மகா சிவராத்திரி நாளில் இரவில் கண் விழித்து ஆலயத்தில் நடைபெறும் பூஜையை கண்ணார தரிசித்து பிரார்த்தனை செய்து வருவது 100 மடங்கு பலன்களை தந்தருளும் என்பது இன்றளவும் கூட ஐதீகமாக கருதப்பட்டு வருதுங்க.
முன்பு கூறியது போலவே சிவனாருக்கு உகந்தது வில்வம். சிவபெருமானுக்கு உரிய maha shivaratri நன்னாளில் வில்வம் சதுர்த்தி சிவலிங்க திருமேனியை தரிசிப்பதும் அன்றைய சிவ பூஜையில் கலந்து கொள்வதும் கண் விழிப்பதும் இந்த பிறவி கடமையை நிறைவேற்றுவதாக அமைய பெறுதுங்க. மேலும் நம்மளோட கர்ம வினைகளை எல்லாம் களைய செய்து அருள்வார் மகேஸ்வரன் என்று போற்றுகிறார்கள் சிவனடியார்கள். அது மட்டும் இல்லாம நாம சிவன் ஆலயங்களுக்கு சென்று தேவார பதிகங்களை பாடலாம். சிவனாருடன் நந்தி தேவரையும் அம்பாளையும் வணங்கி தொழுகலாம். மேலும் சிவலிங்க திருமேனிக்கு ஒரு கைப்பிடி அளவு வில்வம் வழங்கி நாம பல நன்மைகளையும் பெற சிவராத்திரி அன்னைக்கு சிவபெருமானை தரிசனம் செய்து அவரோட பூரணமான அருளையும் பெற்றுக்கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் மாத சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து வரும் நன்னாளில் சிவாலயத்திற்கு சென்று சிவலிங்க திருமேனியையும் நந்தி தேவரையும் வழிபட்டு வந்தால் பல நன்மைகளையும் அடைய முடியுங்க. அதன் பிறகு சிவனாருக்கு வில்வம் சாத்தி பிரார்த்தனையும் செய்யலாங்க. மேலும் உங்களின் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார் சிவபெருமான் என நம்புங்க. மேலும் சக்திக்கு நவராத்திரி, சிவனுக்கு ஒரு ராத்திரி என பல மொழி சொல்லுவாங்க. அது போல தாங்க மாசி மாதத்துல வரும் சிவராத்திரி maha shivaratri என போற்றப்பட்டு வருது. மாதந்தோறுமே சிவராத்திரி வந்தாலும் கூட இந்த நாளில் விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் நிறைய பேர் இருக்காருங்க. அதே போல விரதம் இருக்கிறவங்க அன்றைய நாளில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று தென்னாடுடைய சிவனை வழிபட்டு வந்து அவருடைய பூரண அருளையும் பெற்றுக்கொள்ள முடியுங்க. அது மட்டும் இல்லாம மாத சிவராத்திரி நன்னாளில் சிவ வழிபாடு செய்வதும் சிவனாரை தரிசனம் செய்வதும் நமச்சிவாயம் சொல்லி ஜபிப்பதும் மக உன்னதமான பலன்களை எல்லாமே அள்ளித்தரும் என்பது இன்றளவும் கூட ஐதீகமாக வழங்கப்பட்டு வருதுங்க. தன்னை நாடி வருவோர்க்கெல்லாமே அருள்மழையை பொழிய செய்வார் நம்மளோட சிவபெருமான். அதே போல தாங்க ஒவ்வொரு பிரதோஷமும் மகத்துவம் நிறைந்ததாக கருதப்பட்டு வருது. பௌர்ணமி மற்றும் அமாவாசைக்கு முன்னதாக 3 நாட்களுக்கு முன்பு திரையோதசி திதியில பிரதோஷம் வருங்க. பிரதோஷ நாளில் சிவாலயம் செல்வது இதுவரை இழந்தவற்றை எல்லாத்தையுமே தந்தருளும் என சொல்லப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லைங்க, திரையோதசி திதியில பிரதோஷம். இதில் பிரதோஷ காலம் என்பது மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை வருங்க. இந்த நேரத்தில் எல்லா சிவன் கோவிலிலுமே சிவலிங்க திருமேனிக்கும் நந்தி தேவருக்கும் சிறப்பு அலங்கார அபிஷேக ஆராதனை நடைபெறுங்க. 16 வகையான அபிஷேகங்கள் எப்பொழுதுமே நடைபெறுங்க. இந்த அபிஷேக ஆராதனையை கண்ணார தரிசித்தாலே இதுவரை இருந்த அனைத்து காரிய தடைகளுமே விலகி உங்களது தோஷங்கள் அனைத்துமே நீங்கும் என்பது கூட இன்றளவுமே ஐதீகமாக சொல்லப்பட்டு வருதுங்க. இதுல சிவராத்திரியும் சிவனுக்கு உகந்த நாள் தாங்க. மேலும் பிரதோஷமும் சிவனுக்கு உகந்த நாள் தாங்க. சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து வருவது ரொம்பவே விசேஷமான ஒரு திருநாளாக பார்க்கப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாம சிறப்புக்குரிய நாளாகவும் பார்க்கப்பட்டு வருதுங்க. இந்த நாளில் நாம விரதம் இருந்து சிவபெருமானை வழங்குவது பல மடங்கு நன்மைகளையும் பலன்களையும் நமக்கு அள்ளித்தருங்க.
இது வரைக்கும் நாம பொதுவாக மகா சிவராத்திரி அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கணும் என்பதை பார்த்தோம். இதன் பிறகு நாம என்ன தொடர்ந்து பார்க்க போறோம்னா, இந்த வருடம் மகா சிவராத்திரியில என்ன நன்மைகள் கிடைக்க போகுது, எந்த ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு நன்மைகள் கிடைக்க போகுது என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. இது வரைக்கும் நாம பொதுவாக சிவராத்திரியில எப்படி விரதம் இருந்தால் என்ன நன்மைகள் பெற முடியும் என்பதை பார்த்தோம். இனிமே நாம தொடர்ந்து எந்த ராசிக்காரர்கள் சிவராத்திரியில் விரதம் இருந்து சிவ வழிபாடை மேற்கொண்டால் எவ்வளவு நன்மைகளை பெற முடியும் என்பதை நாம தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வர இருக்குங்க. அன்று இரவு 8 மணி தொடங்கி மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகள் நடைபெற இருக்குங்க மகா சிவராத்திரி அன்னைக்கு. அப்போது சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனைகள், ஆராதனைகள் போன்ற வைபவங்கள் அனைத்துமே மிகவும் சிறப்பாக நடைபெறுவது வழக்கமாக இருக்குங்க. கூடவே 5 யோகங்கள் ஒன்று கூடும் சிறப்பு நிகழ்வும் ஜோதிட ரீதியாக நடைபெற உள்ளதாக கூறப்பட்டு வருதுங்க. இந்த சிவராத்திரி 300 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் ஒரு ஜோதிட அதிசயமாகவே பார்க்கப்படுதுங்க. ஜோதிட சாஸ்திரங்களின்படி பார்த்தால் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்னைக்கு சர்வார்த்தி சிஸ்தி யோகம், சிவயோகம், ஸ்ரணவ நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற 5 சிறப்பு யோக வேளையும் கூடி வர மகா சிவராத்திரியா அமைஞ்சிருக்குங்க இந்த சிவராத்திரி. அது மட்டும் இல்லாம இந்த மகா சிவராத்திரியில விரதம் இருந்து கண் விழித்து சிவ தியானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. வேலை வாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாக நீங்க இந்த மகா சிவராத்திரியை பயன்படுத்தி கொள்ளலாங்க. அது மட்டும் இல்லாம மகா சிவராத்திரியில சுக்கிர வர வார பிரதோஷத்துல வருதுங்க. பொருளாதார சிக்கல்களை தீர்த்து செல்வ வளம் பெற நீங்க இந்த சிவராத்திரியில சிவ வழிபாடை மேற்கொண்டு உங்களது அனைத்து காரிய தடைகளில் இருந்தும் விடுபட நீங்க இந்த சிவராத்திரியை பயன்படுத்தி கொண்டு சிவன் வழிபாடை மேற்கொண்டு அனைத்து பலன்களையும் பெற்றிடுங்க. சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகம் தாங்க அது. இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள் அகன்று நீங்கள் எண்ணியவை அனைத்தும் எளிதாக நிறைவேறும். மேலும் சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலைங்க. இந்த நாளில் செய்யப்படும் யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவைகளால் பன்மடங்கு பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம 2024 மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவயோகம் எனும் அற்புத வேலை கூடி வர இருக்குங்க. இந்த நாளில் சிவ வழிபாட்டை மேற்கொண்டால் உங்களது காரிய தடைகள் மேலும் செல்வம் செழிப்பு ஓங்கி வளர சிவபெருமான் மிகவும் உறுதுணையாக இருப்பாருங்க.
ஸ்ரவண நட்சத்திரம் சனி பகவானுக்கு உரிய நட்சத்திரம்ங்க. இந்த நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமான நிகழ்ச்சியா முடியுங்க. இந்த maha shivaratri நாளில் சனி பகவானையும் அவரது வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டு வந்தால் உங்களது தொழில், வியாபாரம் மற்றும் பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்தி தரக்கூடிய ஒன்றா அமையுங்க. மேலும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவகிரக தோஷங்களும் நீங்க இந்த நாளை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. தவறாம நீங்க இந்த 5 யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ maha shivaratri நாளில் சிவ வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க. மேலும் சிவ யோக வேளையில நீங்கள் செய்யும் வழிபாடு ஈசனின் பரிபூரண அருளை பெற்று தருங்க. உங்கள் வீட்டை பாதுகாக்க வைத்திருக்கவும் உதவுங்க. உங்களது வாரிசுகள் நலமோடு வாழவும் இதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாங்க. சித்த யோகம் கூடி வருவதால் விநாயக பெருமானையும் இந்நாளில் வணங்கி வருதல் நல்ல பலனை தருங்க. இதனால தொடங்கப்படும் சுபகாரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டாகுங்க. இந்த maha shivaratri காலத்துல நீங்கள் இருக்கும் விரதம் உங்களையும் உங்கள் சுற்றுப்புறத்தையும் செல்வ வளமாக்கும் ஒரு நாளா அமையுங்க. மேலும் கடகம், சிம்மம், கன்னி, தனுசு இந்த 4 ராசிக்காரர்களும் சிவ வழிபாட்டை மேற்கொண்டு பல நலன்களையும் பெற்றுக்கொள்ள முடியுங்க. இந்த 4 ராசிக்காரர்களும் maha shivaratri விரதம் இருப்பதன் மூலம் ஈஸ்வரனின் பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும்.